ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த ஆவணப்பட தயாரிப்பாளர் திரு பீட்டர் ரே அவர்களுக்கு 1998ஆம் ஆண்டு குடல் புற்றுநோய் இருப்பது தெரிய வந்தது. மெல்போர்னில் உள்ள ஒரு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் அறுவை சிகிச்சை முடிந்ததும் கண்காணிப்பிற்காக தனி அறையில் வைக்கப்பட்டிருந்தார். அப்போது பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபா அவரது படுக்கைக்கு அடுத்தபடியாக நின்று கொண்டிருப்பதைப் போல் உணர்ந்தார். திரும்பி பார்த்தபோது ஸ்தூலமாக பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபா அவரது படுக்கை அருகே நின்று கொண்டிருப்பதை உறுதி செய்தார். தான் காண்பது கனவு அல்ல என்றும் கற்பனை செய்யவில்லை என்பதையும் தனக்குத்தானே உறுதி செய்து கொண்டார். உடனே பயபக்தியுடன் மெதுவாக கைகளை உயர்த்திய போது பாபா அவரை பார்த்து சிரித்துக்கொண்டே அருகில் வந்து குனிந்தார். பாபாவின் தலைமுடியின் மென்மையான தொடுதலை அவரால் உணர முடிந்தது. பாபாவிடமிருந்து ஒரு இனிமையான நறுமணத்தையும் அவரால் உணர முடிந்தது. சுவாமி, தயவு செய்து நீங்கள் என்னை அணைத்துக் கொள்ளுங்கள் என வேண்டினார் பீட்டர் ரே. பாபா உடனே மருத்துவமனை படுக்கையில் இருக்கும் பீட்டரை அணைக்கும்படி தனது கரங்களை வைத்தார். இந்தியாவில் புட்டபர்த்தியில் இருக்கும் சத்யசாய் பாபா ஆஸ்திரேலியா மெல்போர்னில் உள்ள மருத்துவமனையில் தன்னை வந்து தெய்வீகமான முறையில் பார்க்க வந்ததோடு அணைத்தும் கொண்டிருக்கிறாரே என்று ஆனந்தத்தில் கண்களில் நீர் நிறைந்து கண்ணீர் வடித்தார் பீட்டர் ரே. அடுத்த கணம் பாபா மறைந்து விட்டார். அன்றிலிருந்து பீட்டர் ரே தாம் ஒரு 30 வயது இளைஞனைப் போல் உணர்வதாக கூறினார். மேலும் புற்றுநோய் அவரது வாழ்நாளில் மீண்டும் அவரை தொந்தரவு செய்யவில்லை என்றும் கூறி மகிழ்கிறார்.